சமயபுரத்தாலே மாரியம்மா அம்மா சங்கரியே எங்கள் முன்னே வாருமம்மா. அம்மா சமயபுரத்தாலே மாரியம்மா அம்மா சங்கரியே எங்கள் முன்னே வாருமம்மா. மல்லிகை சரந்தொடுத்து மாலையிட்டோம், அரிசி மாவிளக்கு ஏற்றி வைத்து பொங்கலும் வைத்தோம். துள்ளியே எங்கள் முன்னே வாரும் அம்மா. அம்மா தூயவளே என் தாயே மாரியம்மா. சமயபுரத்தாலே மாரியம்மா அம்மா சங்கரியே எங்கள் முன்னே வாரும் அம்மா. பட்டு பீதாம்பரத்தில் தாவணி உனக்கு பாவாடை சேலைகளும் கொண்டு வந்தோம். எட்டி திசைகளையும் ஆண்டவளே அம்மா ஈஸ்வரியே என் தாயே மாரியம்மா. சமயபுரத்தாலே மாரியம்மா அம்மா சங்கரியே எங்கள் முன்னே வாரும் அம்மா. கத்தி கதறுகிறோம் கேட்கலையோ தாயே, கல்லே தான் உன் மனமும் கரையலையோ. உலகமே ஆடுதம்மா உன் சிரிப்பிலே உங்கள் உமையவளே என் தாயே மாரியம்மா. சமயபுரத்தாலே மாரியம்மா அம்மா சங்கரியே எங்கள் முன்னே வாரும் அம்மா. காலில் சதங்கை ஒளி காதை துளைக்குதம்மா, பாவாடை தாவணியும் தானாக ஆடுதம்மா, பூவாடை வீசுதம்மா, பூமகளே உனக்கு பாமாலை கொண்டு வந்தோம் பாரும் அம்மா. சமயபுரத்தாலே மாரியம்மா அம்மா சங்கரியே எங்கள் முன்னே வாரும் அம்மா. அம்மா சமயபுரத்தாலே மாரியம்மா அம்மா சங்கரியே எங்கள் முன்னே வாரும் அம்மா.